பாகக்காய் பஜ்ஜி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: பாகக்காய் கால் கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூ அது கால் கிலோ இரநூறுக்கு தேவையான பொருட்கள் பாகக்காய், கடலை மாவு, அரிசி மாவு ரெண்டும் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுருக்கேன். இந்த பாகக்காய் வந்து வந்து அரை வேக்காடாக வேக வச்சு அதில் உள்ள கொட்டைகளெல்லாம், இந்த பாகக்காயில் இருக்கிற விதைகளெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து ஆஃப் பாயில் பண்ணி உப்பும் புளியும் போட்டு வேக வச்சுக்கணும். அப்போ தான் அந்த அது பச கசப்பு கொஞ்சம் தெரியாமல் இருக்கும். அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அதை ஆற வச்சு அப்புறம் தான் நம்ம பஜ்ஜி மாவில் நம்ம கலந்து ஒவ்வொரு பாகக்காய் எடுத்து வறுத்து எடுக்கணும். ஒரு ஸ்பூனு தேவையான அளவு உப்பு, இப்போ கொஞ்சம் சோடா உப்பு, தேவையான கால் ஸ்பூன் சோடா உப்பு, இது பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு லே ரொம்ப மாவு வந்து ரொம்ப பஜ்ஜி மாவு பதத்துக்கு கலந்துக்கணும். கலந்துட்டு நம்ம ஒவ்வொன்றா எடுத்து வறுத்து எடுக்கணும். தண்ணி ஊற்றி கெட்டியாக கரைச்சிக்கணும். கரைச்சிட்டு நம்ம பஜ்ஜி மாவை கலந்துக்கணும். இப்போ ஒவ்வொரு பாகக்காவை போட்டு நம்ம எண்ணெயில் வறுத்து எடுத்தால் சூப்பரான பாகக்காய் பஜ்ஜி ரெடி. பாகக்காவாக எடுத்து நம்ம வறுத்து எடுக்கணும். பாகக்காய் பஜ்ஜி ரெடி. இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது நம்ம சாதாரணமாக வறுத்து சாப்பிட்றதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெ பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது பாகக்காய் ஹெல்த்துக்கு நல்லது. பாகக்காய் சாப்பிடாதவங்க கூட பஜ்ஜின்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க.